Peacemakers of Christo.
உன் பெற்றோர்களின் அன்பை அவர்கள் இருக்கும் பொழுது உணர்ந்தாயா? இல்லை, மரித்த பின் உணர்ந்தாயா? யோவான் சுவிசேஷம் 13வது அதிகாரம் 6வது வசனத்துல சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபோது அவர், ஆண்டவரே, நீரா என் காலடிகளை கழுவப் போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் செய்வது இன்னதென்று இப்போது உனக்கு புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, இயேசு ராஜாவே, அந்நாளிலே ஆண்டவரே நீர் எதற்காக அந்த யூதர்கள் மத்தியிலும் ஆண்டவரே தலைமை குருக்களின் மத்தியிலும் ஏரோது மத்தியிலும் ஆண்டவரே அமைதியாக இருந்தீர் என்று எங்களுக்கு புரியவில்லை சுவாமி. ஆனால் ஆண்டவரே, உம்முடைய சிலுவை மரணம் ஏதோ ஒரு விஷயத்தை இந்த உலகத்தில் காண்பிக்க போகிறது என்று ஆண்டவரே உம்முடைய சீடர்கள் அறிந்திருந்தார்கள் சுவாமி. ஆம் ஆண்டவரே, அப்பா, நீர் மகிமைப்படுத்தப்படும் போது, நீர் உயிர்த்தெழுந்த பொழுது ஆண்டவரே அந்த மகிமையான காரியங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்பட்டது சுவாமி. அதன் நிமித்தமே இன்று நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்தில் அமர்ந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் ஒருவராக பிறந்து ஒருவராக மரித்தீர் ஆண்டவரே. நீர் அப்பாவை கனப்படுத்தினீர், அப்பா உன்னை கனப்படுத்தினார் ஆண்டவரே. நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இந்நாளிலும் அப்பா அப்பா இன்று எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீரோடு இருக்கிறார்கள் சுவாமி. ஐயோ தெய்வமே, நான் ஏதாவது பாவம் செஞ்சிட்டேனா? என் கர்ப்பப்பை பாவம் செஞ்சிச்சா? ஆண்டவரே, நான் தகாத உறவில் இருந்து விட்டேனா? ஆண்டவரே, என்னை மன்னிங்கப்பா. இன்று என்னுடைய பிள்ளைகளுக்கு நீ தண்டனையை கொடுத்திருக்கிற ஆண்டவரே. அப்பா, சாத்தானானவன் சபித்து வைத்திருக்கிறான் ஆண்டவரே. என் பிள்ளைங்க பிள்ளைங்களாகவே இல்லை சுவாமி. இயேசு ராஜாவே, என் பிள்ளைகளை நீர்தான் காப்பாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்நாளிலே நீர் ஆண்டவரே அந்த துண்டை கட்டிக்கொண்டு சீடர்களுடைய பாதத்தை கழுவ போகும் பொழுது அவர்களுக்கு என்னதென்றே புரியவில்லை சுவாமி. அதே போல இன்று எத்தனையோ பெற்றோர்கள் ஓடி ஓடி உழைக்கிறார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, அனுதினமும் வேலைக்கு செல்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, அவர்களாலே முடியவில்லை என்றாலும், கை கால் வலிகளாக இருந்தாலும், நோய்களாக இருந்தாலும், பலகீனங்களாக இருந்தாலும், சோர்வுகள் வந்தாலும், உடம்பு சரியில்லாமல் போனாலும், ஐயோ நம்ம படுத்துட்டா, ஐயோ என் பிள்ளைங்களை யாரு படிக்க வைப்பா, என் பிள்ளைங்களுக்கு யாரு சோறு போடுவா, என் பிள்ளைங்களுக்கு எப்படி நல்லது யாரு கற்றுக் கொடுப்பா, என் பிள்ளைங்க எப்படி வாழ்க்கையில முன்னேறும், நம்ம படுத்துற கூடாது என்று தன்னுடைய நோயையும் பொருட்படுத்தாமல் எத்தனையோ பெற்றோர்கள் ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள் சுவாமி. ஆனால் ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த சிறு பிள்ளைகள் அப்பா அம்மாவுடைய அந்த உன்னத காரியத்தை, அந்த கஷ்ட காரியத்தை, அவருடைய கண்ணீரையும் அவருடைய ரத்தத்தையும் அவருடைய வியர்வையையும் பொருட்படுத்தாமல் இன்று ஆடம்பரமாக இருக்கணும், அரைகுறை ட்ரெஸ் போடணும், அதிக காசுல தான் ட்ரெஸ் வாங்கணும், எப்ப பார்த்தாலும் ட்ரெஸ் வாங்கணும், எப்ப பார்த்தாலும் வெளியில ஃப்ரெண்ட்ஸோட சுத்தணும், நம்ம சௌந்தரியமா இருக்கணும் என்று ஆண்டவரே பெருமை பேச்சு பேசிக்கொண்டு வாழ்கிற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, இன்று என் புள்ள குடிகாரனா மாறிட்டானே, ஐயோ இன்னைக்கு கஞ்சா அடிக்கிறானே, ஐயோ லவ் லவ்னு ஓடுறானே, ஐயோ எனக்கு அவமானங்களை கொண்டு வர்றானே, எல்லாத்துட்டையும் சண்டை போடுறானே, ஐயோ என் மக அடங்க மாட்டிக்கிறாளே, கோபப்பட்டு கொண்டு இருக்கிறாளே, ஐயோ என் பிள்ளைங்க போனோகிராபி படத்தை பாக்குதே, ஐயோ தெய்வமே இவன் சேரக்கூடாத ஆட்களோடு செல்கிறானே, ஆண்டவரே இரவெல்லாம் போனை பார்த்துக்கிட்டே இருக்கிறானே, ஆன்லைன் கேம்ஸ் விளையாடுறானே, ஆண்டவரே அப்பா இவன் பைத்தியக்காரனா மாறிடுவானோன்னு பயமா இருக்குதப்பா, படிக்க மாட்டேங்கிறான்ப்பா, நான் உழைச்ச உழைப்பெல்லாம் வீணா போகுதே ஆண்டவரே என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சாமி. ஏசப்பா, ஐயோ வெளியில சொன்னா என் பிள்ளைய மானம் போயிடும், ஐயோ என் பிள்ளை உடஞ்சு போயிடுவான் என்று ஆண்டவரே பிள்ளைகள் செய்த தவறை பெற்றோர்கள் ஆண்டவரை மறைத்து வாழ்கிறார்கள் சுவாமி. ஆண்டவரை பொறுத்து கொள்ள முடியாமல் பொறுத்து கொண்டு வாழ்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா வெளியில சொன்ன வெக்கக்கேடு என்று பிள்ளைகளுடைய அந்த பாவ நிலையை ஆண்டவரை மறைக்க பார்க்கிறார்கள் ஆண்டவரே. என் பிள்ளைய வாடா கோயிலுக்கு என்று சொல்லுகிறேன், வரமாட்டேங்கிறான் ஆண்டவரே. அப்பா என் மகளை எழுப்பி விட்டா உனக்கு வேற வேலையே இல்லையா, நான் அப்புறம் போய்க்கிறேன் என்று பொய் சொல்லி அவள் கோயிலுக்கே போவதில்லை ஆண்டவரே. ஏசப்பா, எத்தனையோ பாவ காரியங்கள் ஆலயங்களுக்குள்ளாய் நடந்து கொண்டிருக்கிறது இயேசுவே. ஏசப்பா நீர் வாரும் ஆண்டவரே. எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக தவிக்கிறார்கள் ஐயா. ஐயோ என் பிள்ளைக்கு இன்னும் வேலையே கிடைக்க மாட்டேங்குதே, ஐயோ என் பிள்ளைக்கு இன்னமும் குழந்தையே பிறக்க மாட்டேங்குதே, ஐயோ என் பேர பிள்ளைங்க இப்படி இருக்குதே என்று ஒவ்வொரு நாளும் சுவாமி அவதிப்படுகிற பெற்றோர்களுடைய உள்ளங்களை பாரும் ஆண்டவரே. அது தத்தளித்து கொண்டே இருக்கிறது ஐயா, அது படபடன்னு அடிச்சு கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. அந்த இருதயத்துல சமாதானம் இல்லையே அப்பா. இயேசுவே நீர் வாரும் அப்பா. கல்வாரி இயேசுவே, அந்த கல்வாரி மலையிலிருந்து இறங்கி வாங்க, அந்த சிலுவையிலிருந்து இறங்கி வாங்க. இதோ கட்டப்பட்ட குடும்பங்களை ஆண்டவரை நீர் விடுதலை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இந்த பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எவன் ஒருவன் ஏவி விட்டிருக்கிறானோ ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆண்டவரே தவறான வழியில் எடுத்து சென்று கொண்டிருக்கிற எல்லா செய்வினை மாய மந்திர தந்திரங்களையும் பேய் பிசாசுகளையும் தகடு தாயத்துகளையும் அசுத்த ஆவிகளையும் ஆண்டவரே அந்தோனியாரே உம்முடைய பரிசுத்த சக்தியினாலே இப்பொழுதே விரட்டி அடியுங்க. இந்த பிள்ளைகள் படுகிற கஷ்டங்களை பிள்ளைகள் உணரட்டும் சுவாமி. ஏசப்பா, ஒவ்வொரு தாய் தந்தையினுடைய கண்ணீரையும் பிள்ளைகள் உணரட்டும் ஆண்டவரே. அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அவர்கள் செய்த தியாகங்களை ஒவ்வொரு இளம் பிள்ளைகளும் உணரட்டும் ஆண்டவரே. அப்பா, உணராமல் ஆண்டவரே சொகுசு வாழ்க்கையில் தங்களுடைய மனதை மாற்றிக்கொண்டிருக்கின்ற எல்லா பிள்ளைகளுடைய இருதயத்திலையும் உம்முடைய ஈட்டியை நீர் ஊட்டும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு ராஜாவே, அந்த அசுத்த ஆவிகளையும் காம பிசாசுகளையும் மோக பிசாசுகளையும் அடங்கா பிசாசுகளையும் திமிரு பிசாசுகளையும் ஆண்டவரே பொய் சொல்லும் பிசாசுகளையும் உம்முடைய கல்வாரி திரு ரத்தத்தின் நிமித்தம் கழுவுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக மாறட்டும். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிரக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல.
நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற 12 மணிக்கு, மதியம் 3லிருந்து 5 மணி வரைக்கும், சாயந்தரம் 7:30 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவுசெய்து இதை செய்யாதீங்க, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்ச உங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடெல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.